அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சூரத்துல் அராஃப் நூற்றி நாற்பத்தி மூன்றாவது வசனம். நபீனா மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, ரப்பி இறைவா ஹரிணி, எனக்கு நீ நேரடியாக காட்சி தா, அந்தூர் இலைக்கு ஒன்றை நான் பார்க்கணும். காலை இறைவன் சொன்னான், லன் தராணி, என்னையெல்லாம் நீ நேரடியாக பார்க்க முடியாது. வலாக் வலாக்கின் உந்தர் என்றால் இந்த இடத்துக்கு, இந்த மலைக்கு வா, அந்த இடத்துக்கு நான் காட்சி தரேன், ஒளியாக நான் காட்சி தரேன், அதை நீ பார்த்துக்கொள் என்று இறைவன் சொல்கிறான். நபீனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த இடத்துக்கு வர்றாங்க, அந்த மலைக்கு. ஃபலம்மா தஜல்லா ரப்புஹு, அந்த இடத்துல இறைவனுடைய ஜோதி வெளிப்படுகிறது, இறைவனுடைய ஒளியினுடைய பேரொள்ள பேரொளி வெளிப்படுகிறது. அதை பார்க்க முடியாமல் கண்கள் கூசி ஹர்ர மூசா சாயிகா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த இடத்துல மயக்கமாகி விழுகிறார்கள். இது இந்த உலகத்தில் இறைவனை நேரடியாக பார்க்கறதுக்கான மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுத்துக்கொண்ட அந்த முயற்சி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் இறைவனை கண்கூடாக பார்க்கலாம். பூரண சந்திரனை எப்படி எந்த விதமான கண்கள் கூசாமல் எந்த விதமான இடையூறும் இல்லாமல் நீங்கள் பார்க்குறீங்களோ அதுபோல் நீங்கள் இறைவனை நீங்கள் பார்க்கலாம் மறுமை நாளில். அதுக்கு முக்கியமாக ரெண்டு அமல்கள் அவசியம் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி தோழர் ஜரீர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு சஹீஹுல் புகாரி, முஸ்லிம், சுனன் அபுதாவுத், இப்னு மாஜா போன்ற ஹதீஸ் நூற்களில் இந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு சமயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் திடீர்னு வானத்தின் பக்கம் பார்த்தாங்க. அன்றைய இரவு பௌர்ணமி இரவு. அந்த பௌர்ணமி நிலவை பார்த்ததோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இந்த பௌர்ணமி நிலமை நிலவை நீங்கள் எப்படி கண்கள் கூசாமல் பார்க்குறீர்களோ அதுபோல் மறுமை நாளில் இறைவனை நீங்கள் கண்கள் கூசாமல் பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய அமல் கபுல துலு ஷம்சி வ கபுல குரூபிஹா, சூரியன் உதயமாகிறதுக்கு முன்பாக இருக்கக்கூடிய அந்த ஃபஜுர்னுடைய தொழுகை, சூரியன் மறைவதற்கு முன்பாக இருக்கக்கூடிய அந்த அசர்னுடைய தொழுகை, முடிந்தால் அதை தவற விடாமல் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, இறைவனை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு சூரத்துல் காஃபினுடைய முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுறாங்க. வஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக, நபியே உங்களுடைய இறைவனை புகழ்ந்து துதிப்பீராக. எப்போ? கபுல துலு ஷம்சி வ கபுல குரூபியா, சூரியன் உதயமாகுறதுக்கு முன்பாக இருக்கக்கூடிய அந்த ஃபஜுர்னுடைய தொழுகையிலையும் சூரியன் மறைவாக மறைவதற்கு முன்பாக இருக்கக்கூடிய அந்த அசர்னுடைய தொழுகையிலையும் இறைவனை நீ துதிப்பீராக என்ற வசனத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஓதி காட்டினார்கள். மூசா நபியால் இந்த உலகத்தில் சாதிக்க முடியாததை மறுமையில் இந்த அமல்களின் மூலமாக நம்மால் சாதிக்க இயலும் என்பது நபி அவர்களின் வாக்கு.